ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை இந்த ரெண்டு சீரியலையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாக்யலட்சுமியில் பார்த்தீங்கன்னா கோபியும் பாக்யாவும் சமையல் போட்டியில் கலந்துட்டுருக்காங்க. இப்போ ஆறாவது ரவுண்டோட ரிசல்ட் வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து கோபி வந்து ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து பாக்யாவுக்கு ரொம்ப வந்து ஷாக் ஆகிடுது. பாட்டி வந்து சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் புதுசாக ஒரு செஃப்பை வந்து கூட்டிகிட்டு வரும்போதே இந்த மாதிரி தான் ஏதாவது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அவன் பாரு எப்படி ஃப்ராடுத்தனம் பண்ணி இந்த ரவுண்டை ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது, கடைசி ரவுண்டில் மட்டும் நீ எக்காரணம் கொண்டு நீ விட்டே கொடுக்கக்கூடாது பாக்யா, எனக்கு தெரியாது, நீ வின் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாக்யாவும் சொல்கிறாங்க, யாருக்காக இல்லைனாலும் உங்களுக்காக கண்டிப்பாக நான் வந்து ஜெயிச்சு காட்டுறாத்த அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே போட்டி நிலவரம் இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது அங்கே இனியா வந்து பப்பில் வந்து இருக்காங்க இல்லையா, நல்லா பயங்கர ஜாலியாக டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செழியன் வந்து கால் பண்ணி பண்ணி பார்க்குறாரு. ஆனால் வந்து இனியா கால் அட்டன் பண்ணல, ஏன்னா மொபைல் வந்து தள்ளி இருக்குது. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, முதல்ல வரல வரலன்னு சொல்லிட்டு இப்போ இவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுற அப்படிங்கும்போது நல்லா இருக்குல்ல, ஜாலியாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் சீனியருக்கும் இனியா கிளாஸ் பசங்களுக்கும் பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அவங்க வந்து இனியாவோட மொபைல் நம்பர் கேட்டு இனியாவோட ஃப்ரெண்டை வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அந்த சீனியர் பையன். இது தெரியாமல் இனியா வந்து இங்கே ஜாலியாக டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே சமையல் போட்டியில் பாக்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து வீட்டுக்கு போயிட்டால என்னன்னு தெரியலையே, நான் செழியனுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது வந்து பாட்டி வந்து திட்டுறாங்க, நீ இதே மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தானா அப்புறம் வந்து நீ போட்டியை வந்து மிஸ் பண்ணிட போகிற, அவள் என்ன இன்னும் சின்ன பிள்ளையா, அதுதான் அது இல்லாமல் செழியன் வந்து கூட இருக்கால்ல, அதாவது வயசு பிள்ளைங்க இந்த காலத்தில் எப்படியெல்லாம் நடந்துக்குதுங்க, ஆனால் நீ என்னன்னா சும்மா கால் பண்ணிகிட்டே இருக்க, ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானே போயிருக்கா, அதெல்லாம் பத்திரமா செழியன் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவா அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. செல்வியும் அதான் சொல்கிறாங்க, அக்கா நீ வந்து அதையே நினச்சிட்டு இருக்காதக்கா, நீ ஃபோன் பேசிட்டே இருந்தால் எப்படிக்கா, போட்டியில் கவனம் செலுத்துக்கா அப்படின்ற மாதிரி செல்வியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பாக்யாவுக்கு வந்து ஒரே இதாக இருக்குது, இல்லை நான் ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்துடுறேன் அத்தை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மறுபடியும் செழியனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இப்போ செழியன் வந்து அங்கே இனியாவுக்கு கால் பண்ணி பார்க்கலான்னு பண்ணும்போது இனியா வந்து காலே அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க இல்லையா, என்னது இது இவ ஃபோனே எடுக்க மாட்டேன்றாளே அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக பாக்யாவோட கால் வந்து செழியனுக்கு வருது. போட்டியெல்லாம் எப்படிம்மா போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து சொல்கிறாங்க, போட்டியெல்லாம் நல்லா தான்டா போயிட்டுருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும், நீ இனியா வந்து பிக்கப் பண்ணிட்டியா, இனியா வந்து எங்கே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா நான் பாரு இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னதும், ஏன் அவள் ஃபோனே எடுக்க மாட்டேன்றா, நீ முதல்ல அவளை கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பு அப்படின்ற மாதிரி பாக்யா சொல்கிறாங்க. நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் வந்து பார்த்துக்கிறேன், நீ போட்டியில் மட்டும் கவனத்தை செலுத்து சரியா, நான் பாரு அவங்க ஃப்ரெண்டு வீட்டு வாசல்லே தான் நிற்கிறேன், நான் இப்போயே போய் உள்ளே போய் அவளை கூட்டிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்லிடுறாங்க. பாக்யா கால் வச்சதுக்கப்புறம் செழியன் வந்து அந்த வீட்டோட காலிங் பெல்லை போய் அடிக்கிறாங்க. அவங்க வந்து சர்வன் மேடு தான் கதவை திறக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து என் தங்கச்சி இனியா இங்கே தான் வந்து வந்திருக்கா, பிரியாவோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்கிறாங்க. இல்லை சார் வீட்டில் யாரும் இல்லைங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லைங்க இங்கே தாங்க நான் விட்டேன் அப்படின்னு செழியன் சொல்கிறாங்க. இல்லை சார், நான் இப்போ தான் மார்க்கெட் போயிட்டு வந்தேன், என்கிட்ட எப்போவுமே ஒரு கீ இருக்கும், அந்த கீயை வச்சு தான் நானே ஓப்பன் பண்ணேன், வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு அந்த சர்வன் மைட் சொல்லிடுறாங்க. செழியனுக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆகிடுது. இங்கே இல்லைன்னா அப்புறம் எங்கே போயிருப்பா தெரியலையே அப்படின்ட்டு மறுபடியும் இனியாவுக்கு கால் பண்ணுறாங்க. இனியா வந்து காலே அட்டன் பண்ணுறதில்ல. அங்கே பப்பில் வந்து பயங்கரமாக டான்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் தோணுது, என்னடி மொபைல் யார் கையிலையுமே இல்லை, எல்லாருமே மொபைலை வந்து டேபிள் மேலே வச்சுட்டோமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வேறு யார் மொபைலுக்கும் எந்த காலும் வரல. ஆனால் இனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவும் செழியனும் மாற்றி மாற்றி கால் பண்ணியிருக்காங்க. இனியா வந்து அதை பார்த்துட்டு ஐயோ போச்சு போச்சு நல்லா மாட்டினேன், எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் மாற்றி மாற்றி கால் பண்ணியிருக்காங்க, நான் வெளியில் போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க, நீ வெளியில் போய் பேசு, இங்கே பேசுனா இந்த பப்பில் வந்து பாட்டெல்லாம் ஓடுதில்ல, அது வந்து அவங்களுக்கு கேட்டுரும் அப்படின்னு சொல்லவும் இனியாவும் சரி பேசலான்னு வெளியே வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து அங்கே பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. அந்த சீனியருக்கும் ஜூனியருக்கும் ரெண்டு பேருக்கும் அடிதடி வந்து ஆயிடுது. ஏன் அடிச்சுக்கிறீங்க, அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க, என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி இனியா சொல்கிறாங்க. அப்புறம் இனியாவோட மற்ற ஃப்ரெண்ட்ஸும் வந்துடுறாங்க. என்னாச்சுன்னு தெரில, இந்த மாதிரி வந்து இவங்க பிரச்சனை பண்ணுறாங்களா, ஐயோ போச்சு போச்சு பெரிய பிரச்சனையாக போகுது, இங்கே நம்ம வந்தே இருக்கக்கூடாது, எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படின்ட்டு இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் பயம் ஆயிடுது. ஆனால் பசங்க வந்து ஆளுக்கு ஆள் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. அதுக்குள்ளார அந்த பப்போட நிர்வாகம் வந்து வந்துடுறாங்க. அந்த மேனேஜர் வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு என்னது இது, என்ன பிரச்சனை இங்கே, அவங்களெல்லாம் இதுக்கு தான் வந்து அலோவ் பண்ணுறதே கிடையாது, என்ன வேலை பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு இன்னும் வந்து பயங்கர பயம் ஆயிடுது. போச்சு இனியா நம்ம இங்கே வந்தே இருக்கக்கூடாதுடி, தப்பு பண்ணிட்டோம், இப்போ என்ன பண்ணுறது, நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம் வாங்க அப்படிங்கும்போது யாரும் இங்கேருந்து கிளம்பக்கூடாது, போலீஸ் வந்து விசாரிக்கிற வரைக்கும் யாரும் இங்கேருந்து கிளம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த மேனேஜர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டுட்டு பயங்கர பயமாய் போயிடுது இனியாக்கு. இங்கே காம்படிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து பாக்யா 3 பாயிண்ட்ஸில் இருக்காங்க, கோபி வந்து 3 பாயிண்ட்ஸில் இருக்காங்க. இந்த ஃபைனல் ரவுண்டு தான் யார் வின்னர் அப்படின்றத வந்து டிசைட் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு ஃபைனல் ரவுண்டுக்கு வந்து டெசர்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பாக்யா வந்து பார்த்தீங்கன்னா பனக்கோட்டா அதை வந்து அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதே கோபி சைடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சாக்லேட் கேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இதில் எப்படியாவது வின் பண்ணிடணும் வின் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி கோபி சொல்லவும் அந்த செஃப் வந்து சொல்கிறாங்க, என்ன சார் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த காம்படிஷன்லேயே கலந்துக்க வேணாம்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ எப்படியாவது வின் பண்ணணும்னு சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உடனே கோபி வந்து சொல்கிறாரு, இல்லை இப்போ காலையில் வரைக்கும் கூட எனக்கு வந்து அதை பற்றி தோணவே இல்லை, ஆனால் இப்போ வந்து இது எனக்கு கௌரவ பிரச்சனை, இப்போ வந்து வின் பண்ணியே ஆகணும், வேறு வழியே கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கோபி அவங்கள போட்டு நெருக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பாக்யா வந்து பணக்கோட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னக்கா இது, இந்த மாதிரி நீ வந்து ஒரு ஸ்வீட் பண்ணி நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆமாம் நானும் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் கண்டிப்பாக நல்லா வரும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் பாட்டி வந்து பாக்யாவை அர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
பார் பாக்யா, எனக்கு என்ன நடக்கும்னு எல்லாம் எனக்கு தெரியாது, நீ வந்து வின் பண்ணியே ஆகணும், அவனுக்கு வந்து நீ விட்டே கொடுக்கக்கூடாது, இந்த தடவை நீ தான் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது பாக்யாவுக்கு மறுபடியும் இனியாவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. உடனே பாட்டி வந்து திட்டுறாங்க, நீ இப்போ ஃபோனை வச்சுட்டு இப்போ இதை கவனிக்க போறியா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாக்யா வந்து ஸ்வீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் மனசில் வந்து இனியாவை வந்து செழியன் பிக்கப் பண்ணிட்டாரா அப்படின்றது தான் ஓடிட்டே இருக்குது. அதுக்குள்ளார கோபியோட கேக் வந்து அவங்க ஓவனில் வந்து வச்சுருக்காங்க. கோபி வந்து ரெடியா ரெடியான்னு கேட்டுட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த செஃப் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கேக்கை வந்து 1 மினிட் கழித்து வெளியில் எடுத்து பார்த்தா அது ஃபுல்லாக வந்து மேலெல்லாம் தீஞ்சு போயிருக்கு. உடனே கோபி வந்து டென்ஷன் ஆயிடுறாரு, என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, இதுக்கு தான் நான் அப்பயே எடுங்கன்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் ஒன்றும் ஒரு நிமிஷம் இருக்குது அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னதும் என்ன செஃப் இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு அந்த ரெண்டு செஃப்பும் மொழி மொழின்னு முழிக்கிறாங்க. இங்கே ஒரே குழப்பத்தோடு இவங்க நின்றுட்டு இருக்கும்போது ஜட்ஜஸ் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி கேக் வந்து தீஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது, உங்ககிட்ட ரெண்டு பெஸ்ட்டு செஃப் இருக்காங்க, அடுத்தது உடனே இதை பற்றி யோசிக்காமல் வேறு ஏதாவது டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த ஜட்ஜஸ் வந்து சொல்லிடுறாங்க. உடனே கோபி வந்து திட்டுறாரு, என்ன இப்படி பண்ணி வச்சிட்டீங்க, என் மானமே போகுது, உடனே வேறு ஏதாவது ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் பாக்யாவையே பார்த்துட்டு இருக்காரு கோபி. அங்கே வந்து அவங்களோட ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு, இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வை அப்படின்னு சொல்லிட்டு செல்விட்ட வந்து சொல்கிறாங்க. கோபியும் அந்த ஸ்வீட்டை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்க போகிறாங்க. அதை வேற கோபி பார்த்துட்டே இருக்காரு. கோபி ஏதாவது அந்த ஸ்வீட் ஏதாவது சொதப்பி கிதப்பி வச்சுட்டு வரா என்னன்னு தெரியல, அது வந்து நாளைக்கு எபிசோட்லாம் நம்ம தெரியும். ஸ்வீட்டை செல்வி கிட்ட கொடுத்துட்டு மறுபடியும் பாக்யா வந்து இனியாவுக்கு கால் பண்ணலான்னு போகிறாங்க. உடனே பாட்டி திட்டுறாங்க, என்னதான் நீ பண்ணுற மொபைலை வச்சுட்டு அப்படின்னதும், இல்லை செழியன் வந்து இனியாவை கூப்பிட போனா கூப்பிட்டுட்டானான்னு மட்டும் நான் கேட்டுட்டு வந்துடுறேன், நீங்கள் அதுக்குள்ளார வந்து பிளேட்டிங் பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் ரெண்டு பேரும் ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. செழியனுக்கு கால் பண்ணுறாங்க. செழியன் வந்து அதுக்குள்ளார யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இனியா இங்கே இல்லைன்ற விஷயத்த அம்மாட்ட சொல்லலாமா வேணாமா, சொன்னால் வந்து அம்மா வேறு டென்ஷன் ஆகிடுவாங்களேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாக்யாவோட கால் வருது. செழியன் வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன சரியா இனியா வந்து பிக்கப் பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது செழியன் வந்து என்ன சொல்லிடுறாரு, அவங்க அம்மா வந்து பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பிக்கப் பண்ணிட்டேமா, இனியா வந்து என் கூட தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன் அவள் ஃபோனை எடுக்கவே இல்லையா, இரு இரு அவளை வீட்டில் வந்து பேசிக்கிற போது அவள்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லி சொன்னதும் செழியனுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல், இல்லைம்மா அவள் சாப்பிட்டுட்டு இருக்கா அப்படின்றாங்க. என்னது சாப்பிட்றாளா, ஏன் பர்த்டே பார்ட்டியில் சாப்பிட்லையா அப்படின்னு பாக்யா கேட்குறாங்க. இல்லைம்மா அங்கே வந்து அவங்க ஆர்டர் பண்ணியிருந்த ஃபுட்டு வர லேட் ஆகிடுச்சு போல், அதனால தான் வெளியில் வந்து நான் அவளை சாப்பிட வச்சுட்ருக்கேன் அப்படின்னது. சரி சாப்பிட்டுட்டு தானே இருக்கா, ஃபோனை குட்றா அப்படின்றாங்க. இல்லைம்மா நான் எனக்கு வந்து ஃபுட்டு வாங்குறதுக்காக இந்த பக்கம் தள்ளி வந்து நிற்கிறேன், அவன் வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்கிறாரு. விடுமா அதான் நான் வந்து பிக்கப் பண்ணிட்டேன்ல, நீ வந்து காம்படிஷனை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க செழியன். இருக்கட்டும் நான் வந்து வீட்டில் வந்து அவட்ட பேசிக்கிறேன், அத்தனை தடவை கால் பண்ணுறேன் அவள் எடுக்கவே இல்லை பாரு அப்படின்னு பாக்யா வந்து கோச்சிக்கிறாங்க. அதே சமயம் அங்கே வந்து பப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் வந்து சொல்லிடுறாரு, போலீஸ் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாரும் இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து இனியா மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே செழியன் வந்து உண்மையை பாக்யாட்ட சொல்லவும் முடியாமல் இங்கே தயங்கிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து இப்படி தான் வந்து எபிசோடை முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது, இனியா வந்து எப்படி சேவ் ஆக போகிறாங்க, அதுக்குள்ளார செழியன் வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிடுறாரா, இல்லை ராதிகாவும் அங்கே பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட பேசின மாதிரி காட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ ராதிகா வந்து ஏதாவது இனியாவை சேவ் பண்ணுறாங்களா, இங்கே பாக்யாவோட காம்படிஷன் என்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் தான் நாளைக்கு எபிசோடில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு சிறகடிக்க ஆசையில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ரோகிணி வந்து ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணியிருக்காங்க. அவங்க கையில் இருக்கிற அந்த ஜீவா கொடுத்த கொஞ்சம் பணத்தை வச்சு முத்துக்கும் மீனாக்கும் ஒரு 2 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு மீதி பணத்தை வந்து அந்த பொருள்லாம் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு பணம் கேட்டாங்க இல்லையா, அந்த கஸ்டமருக்கு கொடுக்கலாம் 1 லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க மனோஜும் ரோகிணியும். அப்போ வந்து அண்ணாமலை வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. மனோஜ் வந்துட்டு அப்பா அம்மாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, அங்கிள் தான் ஆண்டிகிட்ட பேச மாட்டாங்கல்ல, நீ போய் வந்து ஆண்டியை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உங்கள் வீட்டுக்காரையும் கூப்பிடுங்க அப்படின்றாங்க. என்ன விஷயம் ரோகிணி அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறேன் அப்படின்றாங்க. வீட்டில் வந்து ஸ்ருதி இல்லையா அப்படிங்கும்போது இல்லை ஸ்ருதி இல்லை, அவங்க இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. எதுக்கு இப்போ வந்து கூப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்க, அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, ஒரு முக்கியமான விஷயம், அது எல்லாரும் இருக்கும் போதே அந்த விஷயத்தை வந்து செஞ்சிடலாம்னு நினச்சோம், அதுக்கு தான் அப்படின்ற போது ஏன் வேற அடுத்தது என்ன திருட்டுத்தனம் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க முத்து. உடனே அதுக்கு மனோஜ் வந்து அப்பா இவங்க கிட்டேருந்து அந்த நகையை வந்து எடுத்ததுக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்குல்ல, இதில் பாருங்க 2 லட்ச ரூபாய் இருக்குது, இந்த 2 லட்ச ரூபாய் பணத்தை அவன்கிட்ட கொடுத்துருங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்ட கொடுக்குறாரு மனோஜ். உடனே அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, இது வந்து யாருக்கு சேர வேண்டிய பணமோ அவங்க கையிலேயே இதை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லும்போது விஜயா வந்து கேட்குறாங்க, ஏது உங்களுக்கு இந்த பணம் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி எங்கள் அப்பா அனுப்பி வச்சாங்க அப்படின்னு மறுபடியும் அடுத்து போய் சொல்கிறாங்க ரோகிணி. அதுக்கு முத்து வந்து சொல்கிறாங்க, ஏன் கேட்டது கேட்டியே பார்லரமா, மொத்த பணத்தையும் வந்து கேட்டு வாங்கியிருக்கலாம்ல, அது என்ன 2 லட்ச ரூபாய் அப்படின்னதும் உடனே மனோஜ் வந்து உளறிடுறாரு, அக்கௌண்ட்ல பணம் இல்லையே அப்படின்றாங்க. என்னதான் அக்கௌண்ட்ல பணம் இல்லையா அப்படின்றாரு முத்து. அதுக்கு ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இல்லை எங்கள் அப்பா வந்து இப்போது ஜெயிலில் இருக்காங்க இல்லையா, அதனால் வந்து அவ்வளோ அமௌண்ட் எல்லாம் டக்குன்னு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அதுக்கு உடனே முத்து சொல்கிறாரு, அப்புறம் எப்படி அவன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும் 15 லட்ச ரூபாய் அனுப்புனாரு அப்படின்னு சொன்னதும், ஆண்டி இந்த பணம் வந்து எங்கள் மாமா மூலியமா வந்து அப்பா அனுப்பியிருக்காரு, டக்கு டக்குன்னு கேட்டதும்ல பணம் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து விஜயா இழுத்து விட்டுறாங்க. அதுதான் அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்குறாங்கல்ல, இந்தாடி வாங்கிக்கோ, இதுக்கு தானே அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னதும் உடனே அண்ணாமலை வந்து திட்டுறாரு, தப்பு பண்ணது யாரு, அதுக்கு உண்டான பணத்தை வந்து கொடுக்கும்போது தேவையில்லாமல் யாரும் எதுவும் பேச வேணாம், முத்து அந்த பணத்தை நீயே வாங்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாங்க. உடனே மனோஜும் வந்து பணத்தை கொடுக்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயத்தை வந்து ஸ்ருதிட்டையும் சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் வந்து எங்களை வந்து சொல்லி சொல்லி காட்டக்கூடாது இந்த மாதிரி பணம் கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இதாக வந்து பேசிட்டு போகிறாங்க ரோகிணியும் மனோஜும்.
உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, அப்படியே கொடுக்கறது இன்னும் பாக்கி இருக்கிறது 29 லட்சம் அப்படின்றாங்க. எப்படி 29 லட்சம், இன்னும் 2 லட்சம் தானே தரணும் அப்படின்றாரு மனோஜ். அதுக்கு வந்து முத்து வந்து சொல்கிறாங்க, அப்பாவோட பணம் வந்து இருக்குல்ல, 27 லட்ச ரூபாவை வந்து தூக்கிட்டு உடனே அதை யார் கொடுப்பா அப்படின்னதும் ரோகிணி சொல்கிறாங்க, அது வந்து அங்கிளோட பணம், அது வந்து அங்கிளுக்கு எப்படி கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், உங்கள் பணத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து கணக்கு கேளுங்க. இனிமேல் வந்து மனோஜை தேவையில்லாமல் அது இதுன்னு பேசுறது, தேவையில்லாமல் அடிக்கிறது, அவமானப்படுத்துகிற மாதிரி நடத்துறது, இதெல்லாம் எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு ரோகிணி சொல்லும்போது, அது வந்து என் கையில் இல்லை பார்லரம்மா, அவனோட கையில் தான் இருக்குது. அவன் மறுபடியும் தப்பு பண்ணான்னா, எங்கள் விஷயத்தில் வந்து தேவையில்லாமல் தலையிட்டானா கண்டிப்பாக நான் வந்து அடிப்பேன், கேட்க தான் செய்வேன். அதை வந்து யாரும் செய்யக்கூடாதுல்ல, என்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் ரோகிணியும் உள்ளே போக விஜயா வந்து அப்படியே வந்து மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே முத்து வந்து மீனா கையில் பணத்தை கொடுத்து, மீனா இந்த பணத்தை நல்லா பூட்டி வெயி, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் நம்மளுக்கு தெரியாமல் இவங்களே வந்து எடுப்பாங்க, அதனால பத்திரமா பூட்டி வச்சு சாவியை வந்து நீயே பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிடுறாரு. உடனே விஜயா முறைச்சிட்டு போகிறாங்க. உள்ளே போய் ரோகிணிட்டையும் மனோஜ்டையும் சொல்கிறாங்க, கொடுத்தது தான் கொடுத்தீங்க, உங்கள் அப்பாட்ட கேட்டு மொத்த பணத்தையும் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னதும் ரோகிணி சொல்கிறாங்க, அதான் நான் சொன்னேனே ஆண்டி, இப்போ எங்கள் அப்பாவால் இவ்வளோ தான் வந்து அனுப்ப முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி எப்படியோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மீதி பணத்தையும் சீக்கிரமாக 2 பேரும் கொடுக்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க விஜயா. அடுத்து அண்ணாமலை நைட்டு தூங்குறதுக்காக வெளியில் ஹாலுக்கு வந்து வர்றாரு. உடனே முத்து வந்து பதறாரு, அப்பா அப்பா நீ ஏன்ப்பா இங்கே வந்து படுக்கிற, இங்கே வந்து டஸ்ட் இருக்கும், உனக்கு வந்து அலர்ஜி ஆகிடும்பா, நீ இங்கே படுக்காதப்பா, உள்ளே போய் படுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் மாமா நீங்கள் உள்ளே போய் படுங்க, நீங்கள் ஏன் மாமா வெளியில் வந்து படுக்கிறீங்க அப்படின்னது, இல்லை இல்லை என்னால் உள்ளே வந்து படுக்க முடியல, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்றாரு அண்ணாமலை. உடனே விஜயா வந்து பெட்ஷீட்டும் பில்லோவும் எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. இதை பாரு மீனா, நான் வந்து வெளியில் படுத்துக்கிறேன், அவரை போய் உள்ளே வந்து படுக்க சொல்லு, எனக்கு வந்து உள்ளே குளிராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க விஜயா. அத்தை நீங்கள் ஏன் வெளியில் வந்தீங்க, நீங்களும் உள்ளே படுங்க, மாமாவும் உள்ளே படுக்கட்டும் அப்படின்றாங்க மீனா. ஏய் என்னடி ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து பேசிட்டு இருக்கியா, நான் வந்து வெளியில் வந்ததுனால தானே அவர் உள்ளே படுக்கிறதுக்காக எழுந்து போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை வந்து உள்ளே கரெக்டாக எழுந்து போயிடுறாரு. முத்து வந்து வாப்பா வாப்பா அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மீனா வந்து சொல்கிறாங்க, அத்தை மாமா தான் கோவமாக இருக்காங்கன்னு தெரியுதுல்ல, நீங்களும் ஏன் அத்தை பிடிவாதம் பிடிக்கிறீங்க, நீங்கள் போய் உள்ளே படுங்க அப்படின்னதும், சும்மா நடிக்காதடி, இது தானே நடக்கணும்னு நீ வந்து ஆசைப்பட்ட, இப்போ என்னை வெளியில் ஹாலில் வந்து படுக்க வச்சிட்டல, நீ போ, நீ போய் சந்தோஷமா இரு அப்படின்றாங்க. உன்னை முத்து வந்து சொல்கிறாரு, நீ பேசாமல் வந்து தண்ணி எடுத்துட்டு மாடிக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிடுறாங்க. உடனே எரிச்சலாக படுக்கிறாங்க விஜயா. அடுத்த நாள் காலையில் விடியுது. மீனாக்கு குட் மார்னிங் சொல்கிறாங்க ஸ்ருதி. காஃபி குடிக்கிறீங்களா அப்படின்னதும் குடிக்கிறேன் அப்படின்றாங்க. ரோகிணியும் ரெடி ஆகிட்டு வந்து வராங்க. ஆன்ட்டி வந்து காஃபி குடிச்சாங்களா அப்படின்னு ரோகிணி வந்து கேட்குறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நான் கொண்டு போன ரோகிணி, ஆனால் அத்தை வந்து கோவமாக என்னை திட்டிட்டாங்க, அதனால வந்து வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு நான் வந்துட்டேன் அப்படின்றாங்க. அவங்க எதுக்கு உங்ககிட்ட சும்மா கோவப்பட்டுட்டே இருக்காங்க, தப்பு பண்ணது அவங்க, சொல்லப்போனால் இது எல்லாத்துக்கும் ரீசன் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் தான் ரோகிணி அப்படின்றாங்க ஸ்ருதி.
மனோஜா அப்படின்றாங்க. ஆமாம், மனோஜ் வந்து மீனாவோட ஜுவல்ஸை எடுத்ததுனால தானே இவ்வளோ ப்ராப்ளமும். ஆன்ட்டி வந்து மனோஜ்க்கு சப்போர்ட் பண்ண போய் தானே இப்போ அங்கிள்க்கும் ஆன்ட்டிக்கும் பிரச்சனையாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்காமல் இருக்காங்க. இப்போ வந்து அதனால இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. ஏன் எல்லாரும் மனோஜையே தப்பு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, அப்புறம் மீனாவோட நகை எடுத்தது அவரோட தப்பு தானே, அதை வந்து தப்புன்னா தப்புன்னு தான் சொல்ல முடியும். இப்போ அதனால பாதிக்கப்பட்டு பிரச்சனையில் இருக்கிறது வந்து ஆன்ட்டியும் அங்கிளும் தான் அப்படின்னு ஸ்ருதி வந்து நல்லா பாயிண்ட் பிளாங்காக நச்சு நச்சு நடிக்கிறாங்க. அதுதான் நாங்கள் வந்து கொடுக்க வேண்டிய பணத்தில் 2 லட்ச ரூபாய் கொடுத்துட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஸ்ருதிக்கும் ரோகிணிக்கும் வந்து வாக்குவாதம் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி ஆகுது. உடனே மீனா சொல்கிறாங்க, இப்போ நம்ம வந்து சண்டை போட வேணாம், ஏற்கனவே வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை ஏகப்பட்ட சண்டைலாம் நடந்து போச்சு. இப்போ மாமாவையும் அத்தையும் எப்படியாவது வந்து பேச வைக்கணும், நம்ம வந்து அதை மட்டும் பண்ணலாம், அதை விட்டுட்டு நம்ம 3 பேரும் சண்டை போட வேணாம் அப்படின்னு மீனா வந்து சொல்ல, சரி இப்போ நம்ம என்ன அதுக்கு பண்ண முடியும் அப்படிங்கும்போது, மாமாட்ட நான் எவ்வளவோ தூரம் பேசி பார்த்துட்டேன், அத்தைட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் மாமா வந்து கேட்கவே மாட்டேன்றாரு. அதனால நம்ம 3 பேரும் போய் அத்தைட்ட வந்து பேசலாம், மாமாட்ட வந்து பேச சொல்லி சொல்லலாம் அப்படின்றாங்க. சரி போகலாம், மீனா சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்ல 3 பேரும் கிளம்பி போகிறாங்க. விஜயா வந்து ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னது 3 பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க, அவள் வந்து வேலையெல்லாம் செய்கிறத விட்டுட்டு ஒன்றா வந்திருக்கா, என்ன விஷயம் அப்படின்னதும் மீனா தான் எங்களை இங்கே கூட்டிகிட்டே வந்தாங்க அப்படின்னு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. அதுதான் தெரியுதே, என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னதும் நீங்கள் பேசுங்க ஆண்டி அப்படின்றாங்க. யார்கிட்ட அப்படின்றாங்க. வேற யார்கிட்ட, அங்கிள்கிட்ட தான், நீங்கள் அங்கிள்கிட்ட வந்து பேசுங்க அப்படின்னதும் முடியாது, அவர் தான் என்கிட்ட பேசவும் மாட்டேன்றாரு, எங்கேயாவது வெளியில் போகணுன்னா கூட என்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டேன்றாரு, இவ தானே இந்த வீட்டு மகாராணி, இவட்ட தானே எல்லாமே சொல்லிட்டு போகிறாங்க, இவ நினச்சதை சாதிச்சுட்டு தானே இங்கே நிற்கிறா, அவள் வந்த விஷயம் வந்து நடந்துருச்சு இல்லை அப்படின்றாங்க. அத்தை நான் வந்து இந்த வீட்டுக்கு வாழ தான் வந்திருக்கேன், நான் வந்து எதையும் சாதிக்கணும், நான் நினச்சதை நடக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நான் எதுவுமே நினைக்கவே இல்லை, நீங்கள் வந்து மாமாட்ட வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. உடனே ஸ்ருதிக்கு செம கோவம் வந்துடுது. நீங்கள் என்ன எல்லாத்துக்கும் வந்து மீனாவை வந்து ப்ளேம் பண்ணிட்டு இருக்கீங்க, தப்பு பண்ணது நீங்கள், சொல்ல போனால் தப்பு பண்ணது நீங்களும் மனோஜும் தான். நீங்கள் வந்து அங்கிள்கிட்ட பேசினாவே விஷயம் வந்து சரியாக போயிடும், அதை விட என்னென்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணீங்கன்னாவே இந்த பிரச்சனை ஃபுல்லாகவே சால்வ் ஆகிடும் அப்படின்றாங்க. என்ன பண்ணணும் அப்படின்றாங்க விஜயா. அதுக்கு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மீனாட்ட மன்னிப்பு கேட்டாவே அங்கிள் வந்து உங்ககிட்ட பேசிடுவாங்க, ஆனால் நீங்கள் தப்பு பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கவும் மாட்டேன்றீங்க, மீனாட்டை வந்து அப்பாலஜிஸும் பண்ண மாட்டேன்றீங்க, அதனால தான் அங்கிள் வந்து உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க, நீங்கள் வந்து மீனாட்டை வந்து மன்னிப்பு கேளுங்க, எல்லா பிரச்சனையும் ஒரு செகண்டில் வந்து தீர்ந்துடும், அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே வந்து என்னது நான் வந்து இவட்ட மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் வந்து ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறீங்க ஆண்டி, தப்பு வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க, மீனாவோட ஜுவல்ஸை வந்து நீங்கள் எடுத்தது தப்பு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன சொன்னீங்க, மீனாவோட வீட்டில் தான் அந்த ஜுவல்ஸை வந்து மாற்றி வச்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த பழியையும் தூக்கி மீனா வீட்டில் வந்து போட்டீங்க, அதுவும் பெரிய தப்பு. இந்த மாதிரி அடுக்கடுக்காக எல்லா மிஸ்டேக்கும் நீங்கள் பண்ணிட்டு பண்ண தப்போ உணரவும் மாட்டேன்றீங்க, அதுக்காக மீனாட்டை வந்து நீங்கள் மன்னிப்பும் கேட்க மாட்டேன்றீங்க. அப்புறம் அங்கிள் பேசல அப்படின்னு சொன்னால் எப்படி வந்து பேசுவார், எல்லா தப்பும் நீங்கள் தான் பண்ணீங்க, நீங்கள் தான் மன்னிப்பு கேட்கணும், நீங்கள் மன்னிப்பு கேட்டாவே அங்கிள் வந்து உங்கள் கூட பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து மீனா இந்த விஷயத்தெல்லாம் பேசியிருந்தாங்கன்னா விஜயா வந்து பேயாட்டம் ஆடிருப்பாங்க.
ஆனால் பேசுகிறது வந்து ஸ்ருதி ஆச்சே, அதனால வந்து டக்குன்னு எதுவும் சொல்லவும் முடியல. ஆனால் ஸ்ருதி மேலே அவங்களுக்கு ஒரே ஆத்திரமாக இருக்குது. அப்பயும் ஸ்ருதி வந்து வாய முடியல. எல்லா பிரச்சனையும் பண்ணதும் மனோஜும் நீங்களும் தான். மனோஜும் கூட சேர்ந்து தான் மீனாட்டை வந்து அப்பாலஜைஸ் பண்ணணும். மனோஜும் கூட சேர்ந்து தான் வந்து மீனாட்டை மன்னிப்பு கேட்கணும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் மன்னிப்புன்ற வார்த்தை இது வரைக்கும் கேட்காமலே உங்கள் கோவத்தை மட்டும் நீங்கள் காட்டிட்டு இருக்கீங்க. ஏதோ மீனா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட வந்து நான் பேச வந்தேன். அங்கிள் வந்து உங்ககிட்ட வந்து பேசணுன்னா நீங்கள் இப்பயே மீனாட்டை வந்து மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்லிடுறாங்க. உடனே விஜயாவுக்கு வந்து செம்ம எரிச்சல் ஆயிடுது. ஆனால் வேறு வழி இல்லாமல் அமைதியாக இருக்காங்க. ரோகிணிட்ட வந்து சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நான் இந்த வீட்டில் இருந்தால் எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும், நான் போய் பார்வதியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கிளம்பி போகிறாங்க. இந்த 2 லட்ச ரூபாய் பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு முத்துவும் மீனாவும் வந்து செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, நான் உனக்கு நகை வாங்கி தரேன் அப்படிங்கும்போது நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, உங்கள் பணத்தில் வாங்கி கொடுக்குற நகை மட்டும்தான் நான் வந்து போடுவேன்ட்டு, அதில் எந்த மாற்றமுமே கிடையாது அப்படின்னதும் சரி அப்படின்னா இந்த பணத்தை வந்து ரூம் கட்ட வச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க முத்து. ஆனால் மீனா வந்து சொல்கிறாங்க, அது கூட நம்ம வந்து எப்படியாவது பணத்தை சேர்த்துடலாம், ஆனால் அந்த பணத்தை சேர்க்கறதுக்கு நம்ம ஒரு ஐடியா பண்ணோம்ல, செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கணுன்ட்டு, அதை வந்து நம்ம வாங்கிடலாம் இந்த பணத்தில் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்காக முத்துவும் செல்வமும் ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் பார்க்கறதுக்காக போகிறாங்க. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து விஜயா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. வந்து என் பேச்சை எதிர்த்து பேசணுன்னே எங்கள் வீட்டில் ஒருத்தி வந்து சேர்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க விஜயா பார்வதி கிட்ட. யார் மீனாவியா சொல்கிற அப்படின்றாங்க பார்வதி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டுக்கு கடைசியாக வந்து சேர்ந்துருக்காளே ஒரு பணக்கார பைத்தியம் ஸ்ருதி, அவளை தான் சொல்கிறேன். இந்த மீனா தான் வந்து அவளுக்கு சொல்லி சொல்லி கொடுத்து இந்த மாதிரிலாம் பேச வைக்கிறான்னு சொல்லி நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரையும் சேரவே வந்து விடக்கூடாது, இன்றைக்கே அந்த ஸ்ருதிக்கு வந்து நான் ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு சின்ன விஷயத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம வீடியோ பேசும்போது ஒரு ஃப்ளோவில் வந்து பேசுவோம். அப்போ சில வார்த்தைகள் வந்து நம்மளையும் மீறி ரிப்பீட்டடாக வரும். இப்போது ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு நம்ம பேசினா அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் ரிப்பீட்டடாக வராது. ஆனால் நான் வந்து ஒரு ஃப்ளோவில் பேசுகிறதுனால தான் அந்த வேர்ட்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுது. ஸோ அதை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அதை வந்து கமெண்ட்ஸில் நோட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் சேர்த்தே நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.